ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் பதினாலு. நானும் அப்படி நினைத்துத்தான் இவனிடம் சொல்லலை. இப்போ இவன் அமைதியாக இருக்கிறத பார்த்தா பெண்ணை பிடிக்கலை என்று சொல்லிவிடுவானோ என்று பயந்தார். மகனை பாவமாக பார்த்தவர், உனக்கு மருமகளை பிடிக்கலையாப்பா என்று பதட்டத்துடன் அவர் கேட்க, ஆச்சரியமாக அப்பாவை பார்த்த பரதநிதி, உங்க மருமக யாருன்னு எனக்கு தெரியாதேப்பா என்றான் அமைதியாக. அட ஆமால்ல என்று தலை தன் தலையில் தட்டி கொண்ட பவளம் முகம் கொள்ளா பூரிப்புடன், நம்ம பரசுவோட மகள்தான் என்றார். யாரு என்று கேட்டபடி துள்ளி எழுந்தான் பரதநிதி. சாப்பிட்ட கையோடு என்னப்பா என்று பதறி எழுந்தார் பவளம். யாரு? உங்க ஃப்ரெண்டு பரசுவன் சாரா என்றான் மகன். மகன் சார் என்று சொன்னதிலேயே பயந்து போன பவளம், ம் ஆமாப்பா என்றார். என்னப்பா பண்ணி வச்சிருக்கீங்க? அவர் உங்க நண்பர் மட்டும் இல்லை. ஆமாப்பா, அவன் நம்ம ஊர்க்காரன், அவன் நம்ம ஊர்க்காரன் தானே என்று பவளம் சொல்ல, என்னப்பா பேசுறீங்க? அவர் S A groups S A group கம்பெனிஸோடைய owner, S S group கம்பெனியும் அவரோடதுன்னு சொன்னீங்க. அப்படிப்பட்ட பணக்காரங்க வீட்டில் பெண் எடுத்தா, பெண் கொடுத்தா கூட பரவாயில்லை, ஏதோ நம்ம பொண்ணை விரும்பி ஆசைப்பட்டு கேட்குறாங்க என்று நம்ம வசதியை மீறி சீர்சனத்தை செய்து கட்டி கொடுக்கலாம். ஆனால் அந்த கோடீஸ்வர குடும்பத்தில் பிறந்த பெண்ணை நம்மளை மாதிரி சாதாரணமானவங்க வீட்டு மருமகளாக கொண்டு வர முடியாதுப்பா, வரக்கூடாது. அந்த பெண் வளர்ந்த வாழ்ந்த குடும்ப சூழல் வேற, நம்ம குடும்பம் வேற. அந்த பெண்ணால் நம்ம வீட்டில் வந்து வாழ முடியாதுப்பா, வேண்டாம். நம்ம தகுதிக்கு தகுந்த மாதிரியான பொண்ணு பாருங்க. என்னை ஒரு வார்த்தை கேட்காம ஏன்பா சம்மதம் சொன்னீங்க என்று ஆற்றாமையாக மகன் கேட்க, பவளம் வாய் திறந்து பதில் சொல்ல முடியாமல் திகைத்தார். நான் நான் சொல்லவா நீங்கள் ஏன் சம்மதம் உடனே சொன்னீங்க என்று என்று மகன் கேட்க, பவளம் பாவமாக பார்த்தார். நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு ஓகே சொல்ல ஒரே காரணம், அந்த பெண் கருப்பா சிவப்பா நொண்டியா காது கேட்காம ஏன் கண்ணு தெரியாமல் இருந்தால் கூட நீங்கள் சம்மதம் சொல்லி இருப்பீங்க. ஏன்னா அந்த பெண் பரசுகனின் மகள், உங்கள் நண்பனின் மகள். அதை தாண்டி உங்கள் புத்தி வேலை செய்யலை, எதையும் யோசிக்கலை. எனக்கு இது ஒன்றும் ஆச்சரியமாக இல்லை. ஏன்னா இதுவரை எங்கள் யார்கிட்டேயும் S A and S S group of கம்பெனியுடைய ஓனர் சேர்மன் தான் உங்கள் நண்பர் என்று சொன்னதே இல்லை. ஏன் அம்மாவுக்கு கூட அவங்க பணக்காரங்க என்று தெரியலாம், அதுவும் கூட நம்ம ஊர்க்காரங்க என்பதால் அந்த பழக்கத்தால் தெரியும். இங்கே தொழில் வட்டாரத்தில் அவங்க உயரம் உங்களுக்கே தெரியாதுப்பா, அதுதான் உண்மை. என்கிட்ட கூட அன்று ஒரு நாள் சொந்தக்காரங்க திருமணத்தில் பார்த்தபோது கூட என் நண்பன் என்று மட்டும்தான் சொன்னீங்க.
பிறகுதான் அவர் கம்பெனி பெயரை சொன்னீங்க. அவ்வளவு பெரிய குடும்பத்து பெண் நம்ம வீட்டில் வந்து கஷ்டப்பட வேண்டாம். அந்த பெண்ணை இரண்டு முறை பார்த்திருக்கேன், பெருசா கவனிக்கலை. எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி தானே அவ. நம்ம பொண்ணு நம்ம பொண்ணுக்கு நம்மளை விட பல மடங்கு வசதி குறைவான இடத்துல மாப்பிள்ளை பார்த்து கட்டுவோமாப்பா? சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. உங்க நண்பருக்கு என்ன ஆச்சு? அன்று அந்த பிறந்த நாள் விழாவில் கூட அவங்க சொந்தக்கார குடும்பம் போ சொந்தக்கார குடும்பம் ஒன்று பொண்ணு எங்களுக்கு தான். அந்த அருந்ததி அம்மா எப்படி தரமாட்டேன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்குறேன்னு எப்படி உரிமையாக கேட்டாங்க. அவங்க வசதி அந்த பையன் போட்டிருந்த வாட்ச் மூணு கோடி. அப்போ அவங்க எவ்வளவு பணக்காரங்க. அந்த பையன் அழகா கம்பீரமாக இருந்தான். அந்த மாதிரி பணக்கார குடும்பத்தில் தான் அந்த பொண்ணு வாழணும். உங்கள் நண்பருக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி ஒரு முடிவு? அந்த தாத்தா பாட்டி எப்படி இதுக்கு ஒத்துக்கொண்டாங்க என்று அவன் தன் இயல்பை மீறி பொறிந்து கட்டினான். என்ன பரதா இப்படி சொல்ற? அவங்க தான் கேட்டாங்க, மறுக்க எனக்கு எந்த காரணமும் இல்லை. ஏன் நம்ம வீட்டில் அந்த பொண்ணு கஷ்டப்பட போகுது? அப்பா, உங்களுக்கு புரியலை. அவங்க வாழ்க்கை முறை வேற, நம்ம வாழ்க்கை முறை வேற. நம்ம வீட்டில் சாப்பாடு, துணிமணி, நகை எல்லாம் வேற. அவங்க வீட்டில் வேறையா இருக்கணும் இருக்கும். நம்ம வீட்டில் பெண் கொடுத்தா அவங்க சொசைட்டி ஆட்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லணும். அதை விட முக்கியமாக அவங்க பெரிய அவங்க பெரிய மகளை மட்டும் பெரிய பணக்கார அவங்க சொந்த பேரனுக்கு கொடுத்தாங்க. இந்த பெண்ணை மட்டும் ஏன்பா? பாவம் இல்லையா? அக்கா தங்கைக்குள் எதற்கு இப்படி என்று அவன் வருத்தப்பட்டான். பரதா, நீ சொன்ன காரணங்களை பரசுவோ மருதவேல் மாமாவோ அந்த அத்தை யோசிக்காம இருப்பாங்களா? எல்லாம் யோசித்துத்தான் உனக்கு தர்றதா சொன்னாங்க. உனக்கு என்னடா குறை? அப்பா, எனக்கு எந்த குறையும் இல்லை. இன்னும் பத்து வருடங்கள் போனால் அவங்க அளவு இல்லை என்றாலும் ஓரளவு நம்மளும் முன்னேறி விடுவோம். நமக்கு எந்த குறையும் இல்லைப்பா. அவங்க ரொம்ப நிறைவா ரொம்ப உயரத்தில் இருக்காங்க. அந்த உயரத்தில் இருந்து அந்த பெண் நம்ம அளவுக்கு இறங்கி வருவது கஷ்டம் என்றான். மகனை என்ன சொல்வது என்று தெரியாமல் விழித்தார் பவளம். பரதா அந்த இடத்தை விட்டு சென்று விட்டான். அதுவரை அப்பா மகன் இருவரின் உரையாடல்களையும் இருவரின் உரையாடல்களையும் பரசுகன், மருதவேல், அருந்ததி மூவரும் அமர்ந்து இவர்கள் பேசியதை கேட்டுக்கொண்டு இருந்தார்கள். பவளம் ஒரு முறை பதறி எழுந்தார் அல்லவா மகனிடம் பேசிய போது. அப்ப அவர் விரல் பதட்டமாக அப்போதுதான் அவர் பேசி முடித்திருந்த பரசுகனின் எண்ணிற்கு தெரியாமல் அழைப்பு போய்விட்டது. மூவரும் அமர்ந்து திருமணம் பற்றி பேசிக் கொண்டிருந்த போது இந்த அழைப்பு வரவும் பரசு அதை எடுத்து ஸ்பீக்கரில் போட அவர்கள் பேசியது அனைத்தும் இங்கே இவர்கள் மூவரும் கேட்டார்கள். அப்பா மகன் பேசிய அனைத்தையும் கேட்டவர்களுக்கு முகத்தில் ஈ ஆடலை. அப்பா மகன் இருவரும் அது அருந்ததியைத்தான் பார்த்தார்கள். அவருக்கும் அவர்களின் பார்வையின் அர்த்தம் புரிந்தது. கேட்டியா அருந்ததி, வசதி இல்லை என்பதற்காக அவர்கள் நாம கேட்ட உடனே நம்ம பொண்ணை கட்டிக்க ஒத்துக்கலை. அதற்கு அந்த பையன் சொன்ன காரணம் உனக்கு கேட்டது தானே. அவன் சொல்ற மாதிரி சில விஷயங்களுக்கு சில்விகா அட்ஜஸ்ட் பண்ணிக்க பண்ணித்தான் போகணும். போனாலும் தப்பில்லை. பரதநிதி மாதிரி ஒரு நல்ல பையன் கணவனா கிடைக்க சில்விகா சில விஷயங்களை பொறுத்து போகலாம். சங்கு சுட்டாலும் வெண்மையாத்தான் இருக்கும், நிறம் மாறாது. அப்படித்தான் பவளத்தின் மகன். அவன் தாத்தாவின் குணம் மாறாது. நாங்க போய் வரதாவை பார்த்து பேசிவிட்டு வர்றோம் என்று சொன்ன மருதவேல் மகனை கூட்டிக் கொண்டு வெளியே சென்றார். அருந்ததிக்கும் புரிந்தது. பணத்தை தவிர குறை சொல்ல அந்த குடும்பத்தின் குடும்பத்திலும் சரி அந்த பையனிடமும் சரி எந்த தவறும் இல்லை. மாலை நேரம் மருதவேலும் பரசுகனும் சேர்ந்து தொழிற்சாலைக்கு வரவும் இது அப்பாவின் வேலை என்று நினைத்து கொண்டான். முறையாக அவர்களை வரவேற்று உபசரித்தான் வரதா. பரசுகனும் ஆவலாக ஃபேக்டரியை சுற்றி பார்த்து அது என்ன இது என்ன என்று கேட்டு தெரிந்து கொண்டார். பிறகு மருதவேல் நேரடியாக விஷயத்துக்கு வந்தார். நீயும் உன் அப்பாவும் பேசினதை எதிர்பாராமல் நாங்கள் கேட்க வேண்டியதா போச்சு என்று எப்படி கேட்டார்கள் என்று சொல்லவும் இவனுக்குத்தான் சங்கடமாக போனது. நீங்க சொன்ன காரணங்கள் நியாயமானதுதான். ஆனால் உங்களை எங்க வீட்டு மாப்பிள்ளையாக தேர்ந்தெடுக்க பல காரணங்கள் இருக்கு. முதலில் நீங்க சொன்ன மாதிரி என் என் மருமகனின் என் மருமகளின் உறவுக்காரர்களே பெண்ணை எங்களுக்குத்தான் கொடுக்கணும் என்று கேட்கிறார்கள். ஆனால் அவர்களின் குறிக்கோள் எங்க பொண்ணு இல்லை, அவள் மூலம் வரும் சொத்து கம்பெனி தான். எங்க பெண்ணை திருமணம் பண்ணி கொள்பவரை சேர்ந்ததுதான் எங்க சொத்து எல்லாம். அவை இருந்தாலும் நம்பிக்கை வேணுமே. மேலும் நீங்க சொன்ன அந்த உறவுக்காரனிடம் எல்லா பணக்கார பசங்க கிட்ட இருக்கிற அத்தனை கெட்ட பழக்கங்களும் இருக்கு. எங்களுக்கு பணக்கார பையன் வேண்டாம். எங்க பெண்ணையும் எங்க தொழிலையும் கட்டி காக்கிற ஒருத்தன் தான் வேணும். இதற்கு கூட நிறைய தகுதியான பணக்கார மாப்பிள்ளை கிடைக்கலாம். எல்லாவற்றையும் விட என் மகன் கேட்டது அவனுக்கு ஒரு வாரிசு மகனா இருக்கிற ஒரு வாரிசா ஒரு மகனா இருக்கிறவனைத்தான் நீ என் மகளுக்கு மருமகனாக வந்தால் நம்ம ஊர் உறவுகள் உன்னை எளிதாக எங்க வாரிசாக ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா நீ எங்க ஊரை சேர்ந்தவன், எங்க கோவிலுக்கு கோவிலை சேர்ந்தவன். நீ போய் நின்று எங்களுக்கு பதிலாக எதை செய்தாலும் ஊரும் உறவும் கேட்பார்கள். அதே நேரம் எவ்வளவு பெரிய பணக்காரனாய் இருந்தாலும் ஊரில் அவனை எங்க வாரிசா ஏத்துக்க மாட்டாங்க. பிரமோத் என் பேரன் என் என்றாலும் அவன் அப்பா நம்ம இனம் இல்லை. அதனால் அவனை ஊர்க்காரர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இதுதான் உன்னை தேர்ந்தெடுக்க முக்கியமான காரணம். இப்போ உனக்கு புரியுதா? S A group of company chairman பதவி பெரியது என்றாலும் அதைவிட நம்ம ஊர் கோவிலில் கிடைக்கும் பெரிய தனக்காரர் குடும்ப வாரிசு என்ற பட்டம் உனக்கு மட்டும்தான் பொருந்தும். அதற்காகத்தான் முக்கியமாக உன்னை தேர்ந்தெடுத்தோம் என்றார் மருதவேல். அவர் பேசிய அனைத்தையும் கேட்ட பரதநிதி, சம்மதம் தாத்தா. ஆனால் உங்க பேத்தி கூட நான் பேசணும். என் குடும்பம் என் சூழ்நிலை பற்றி தெரியாமல் வந்துவிட்டு பிறகு வருத்தப்படக்கூடாது. ஆனால் ஒரே ஒரு உறுதி மட்டும் உங்களுக்கு தர்றேன். உங்க பேத்தி தான் என் மனைவி, என் ஆயுள் முழுவதும். ஆனால் எனக்கு வரும் இன்ப துன்பங்களில் உங்க பேத்திக்கும் பங்கு உண்டு. அது என் அதை தாண்டித்தான் அவள் என்னுடன் இருக்கணும் என்றான். ரொம்ப சந்தோஷம் பேராண்டி என்றார் மருதவேல். பரதநிதி தாத்தா என்று உறவுமுறை சொல்லி சம்மதம் சொன்னான். அவரும் அதே பேராண்டி என்ற உறவுமுறை சொல்லி அவனை அழைத்தார். அப்போதுதான் அங்கே வந்த பவளம் நண்பனை கண்டதும் சங்கடமாக அவர்களை பார்த்து வரவேற்றார்.